தமிழ் திரைத்துறையில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் vijay. இவருடைய சம்பளம் ஒரு படத்துக்கு இருநூறு கோடிக்கு மேல் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இவர் தற்போது அரசியலிலும் களமிறங்கி இருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கும் vijay வருகிற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிட தயாராகி வருகிறார். அரசியலில் களமிறங்கி உள்ளதால் சினிமாவில் இருந்தும் விலக முடிவெடுத்துள்ளார். இதனால் jananayagan தான் தன்னுடைய கடைசி படம் என்று ஏற்கனவே அறிவித்துவிட்டார். இந்த நிலையில் நடிகர் vijay இன்று முதல் தமிழகம் முழுவதும் பிரச்சார பயணத்தை தொடங்கியிருக்கிறார். trichy யில் இருந்து பயணத்தை தொடங்கும் vijay தனது கார் முதல் பிரச்சார வாகனம் வரை ஒரே நம்பர் பிளேட்டை பயன்படுத்தி வருகிறார். கடந்த ஓராண்டில் மட்டும் மூன்று கார்களை வாங்கியுள்ளாராம். அதில் B M W E V வாகனமும் Lexus L M car, Vellfire ஆகிய வாகனங்களை வைத்துள்ளார். தமிழகம் முழுக்க பிரச்சாரம் செய்ய ஒரு பேருந்தையும் அவர் வாங்கியிருக்கிறார். vijay பயன்படுத்தும் வாகனங்களில் பூஜ்ஜியம் இரண்டு எழுபத்தி ஏழு என்கிற நம்பர்தான் இடம்பெற்று இருக்கிறது. இதில் அவரின் B M W காரில் T N பதினான்கு A H பூஜ்ஜியம் இரண்டு எழுபத்தி ஏழு என்கிற நம்பரும், லெக்சஸ் காரில் T N பதினான்கு A L பூஜ்ஜியம் இரண்டு எழுபத்தி ஏழு என்கிற நம்பரும், வெல்ஃபயர் காரில் T N பதினான்கு A M பூஜ்ஜியம் இரண்டு எழுபத்தி ஏழு என்கிற நம்பர் பிளேட்டும், அவர் புதிதாக வாங்கியுள்ள பிரச்சார பேருந்தில் T N பதினான்கு A S பூஜ்ஜியம் இரண்டு எழுபத்தி ஏழு என்கிற நம்பர் பிளேட்டும் இடம்பெற்று உள்ளது. இவை அனைத்திலும் பூஜ்ஜியம் இரண்டு எழுபத்தி ஏழு என்கிற நம்பர் தவறாமல் இடம்பெற்று இருக்கிறது. இப்படி vijay விரும்பி கேட்டு வாங்கும் அளவுக்கு அந்த நம்பரில் ஒரு sentiment இருக்கிறது. அதாவது இந்த நாளில்தான் Vijay-யின் தங்கை வித்யா பிறந்தாராம். அவரின் நினைவாக தான் பயன்படுத்தும் வாகனங்களுக்கு ஒரே நம்பரை பயன்படுத்தி வருகிறாராம் vijay. பதினான்கு இரண்டு எழுபத்தி ஏழு என்பது Vijay-யின் தங்கை வித்யாவின் பிறந்த தினமாம். அவர் மீதுள்ள பாசம் காரணமாக தன்னுடைய வாகனங்களில் அந்த நம்பரை பயன்படுத்தி வருகிறாராம் vijay. தங்கை மீது அதிகம் பாசம் கொண்ட vijay தனது மகளுக்கு வித்யாவை மாற்றி dhivya என பெயர் வைத்திருந்தார்.